பல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கையை இன்னும் வலுவாக மாற்றுவதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை நிறைய பெற முடியும். இது போன்ற உயர்வும் இன்கிரிமெண்ட் சம்பள உயர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது கிடைப்பதற்கு நீங்கள் உங்களது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் நான்காம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது கன்னிராசி வார பலன்களை இந்த வீடியோல காண இருக்கிறோம். ஸோ நமது kanni today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி நமது தினசரி மற்றும் வார ராசி பலன்களுடைய அப்டேட்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க இந்த வார கன்னிராசி வார பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து குரோதி வருடம் ஆனி மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்த இரண்டாவது மாற்றமாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து ஆனி மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக ஜூலை மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நம்ம தினசரி வீடியோக்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரம் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஐடியாக்கள் எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு கவலைகள் எல்லாமே குறையுங்க. அதனால உங்க மனச்சோர்வுகள் ஏற்படாத வண்ணம் நீங்க இதை அடுப்பதற்கு இந்த வாரம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்வதற்கு மனம் விட்டு பேசுங்க. உங்க நெருக்கமானவர்கள் கூட இன்றைய இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை அதன் மூலமாக இருக்குங்க. உங்க செல்ல பிராணிகள், நாய் ஏதாவது வளர்த்துறீங்க, பூனை ஏதாவது வளர்த்துறீங்க அப்படின்னா அந்த மாதிரி செல்ல பிராணிகளிடம் கொஞ்சம் கவனமாக இந்த வாரம் நீங்க இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப நாளா இழுபறியாக வந்து தொல்லை தந்து கொண்டே இருந்தால் அந்த மாதிரி சூழ்நிலைகளை இப்பொழுது மறைந்து விடுங்க. கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு நிம்மதி கூடும். சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. எதிர்பாலின மக்கள், நீங்க ஆண்களா இருந்தா பெண்கள் மூலமாக, உங்களுக்கு நீங்க பெண்களா இருந்தா ஆண்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய அறிமுகமும் புதிய தொடர்பும் நிறைய ஏற்படும். அதனால உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இந்த வாரம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை செய்து முடிப்பதற்கு உங்கள் முழு வலிமையும் நீங்கள் பயன்படுத்த முடியுங்க. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நல்ல நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. இது தவிர ஏதாவது சின்ன சின்ன நோய் உங்களுக்கு நாட்பட்ட நோய்களாக இருந்து வந்திருந்தா அந்த மாதிரி நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க. முழு நிவாரணம் நீங்கள் உடல் நோய்களிலிருந்து பெற முடியும். நீங்க ரொம்ப பிஸியாக இந்த வாரம் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்காக ஓய்வு நேரத்தையும் உங்களால் கண்டறிய முடியுங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு வளத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தருவதாக அமையுங்க. இந்த வாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சில பேருக்கு வந்து அலுவலகத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தகுதிக்கேற்ப உங்க திறமைக்கேற்ப இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல உயர்வான சூழல் தான் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றமான சூழல்கள் இந்த வாரத்தில் உங்க உத்தியோக பணிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்களே அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்களுடைய முதலாளி மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளிடம் பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியம். எந்த விதமான வம்பு தும்பும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்குங்க. புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு நிறைய அறிமுகம் ஆவாங்க. அதனால தொழில் ரீதியான பொருளாதார ரீதியான வளர்ச்சியெல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டு தொழிலை எதிர்பார்க்கும் லாபம் கண்டிப்பாக பெறணும் அப்படின்னா அதுக்கு கடினமான உழைப்பு தேவை. சரியான டைரக்ஷன் நீங்கள் உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெளிநாடு போறதுக்கான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரம் கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் இந்த வாரம் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஓரளவு லாபம் தரக்கூடியதாக அமையுங்க. பெரிய ஒப்பந்தங்கள் இந்த வாரம் தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக பெரிய நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. அந்த பெனிஃபிட்ல ஒரு லாபம் நீங்க பார்த்து அதுக்கு அந்த லாபத்தை வைத்துக்கொண்டு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான சில மதிப்புமிக்க பொருட்களை வாங்கி நீங்க நல்ல ஒரு பெருமையை உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனா அந்த மாதிரி விஷயத்திலும் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்க வாங்கக்கூடிய அந்த மதிப்புமிக்க சில பொருட்கள் வந்து நீங்கள் தொலைத்து விடவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட விலை வந்த பொருட்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். புதிய பொருள் வாங்குறது முக்கியம் இல்லைங்க, அது ரொம்ப சேஃப்டியாக நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக மாறுங்க. அன்பர்களே, நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தினசரி அப்டேட், தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஸோ அனைவருமே நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலோடு இணைந்திருங்கள். இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இருக்குங்க. ஏன்னா உங்க காதல் வாழ்க்கை இன்னும் ஸ்ட்ராங்காக மாறுறது கண்டிப்பா உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகரிக்கும். எனவே ரொம்ப வலுவாக இருப்பீங்க. காதல் வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு புதிதாக உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே வந்து உங்க காதலர் கூட சின்ன சின்ன சண்டைகள், தகராறுகள் எல்லாமே இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்க முழுமையாக இப்பொழுது தீர்த்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களை மனம் கவர்ந்த காதலுடன் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்குங்க. ஒருவேளை நீங்க திருமணமானவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையுடன் இந்த வாரம் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் ஜாலியாக நீங்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ முடியுங்க. நீங்க உங்க குழந்தைகள் மூலமாக அவர்களுக்கு சில நல்ல செய்திகள் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் இன்னும் சிறப்பாக இல்லற வாழ்க்கையை வந்து நீங்க நெருக்கமாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு ஆறுதலான நல்ல ஒரு உணர்ச்சி நீங்கள் இந்த வாரத்துல காணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க.
நல்ல செய்திகள் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு நீங்க இப்பொழுது வழங்க முடியும். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறுங்க. குடும்பத்துல சமூக சமூகம் சம்பந்தமான சில சூழ்நிலைகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தோன்றத்தாங்க செய்யும். அது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. உங்க வீட்டு குழந்தைகள் வழியில ஏதாவது சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். உங்க அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் நீங்க தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க. விவாதங்கள் வேண்டாம். வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒற்றுமையான தருணங்கள் நிறைய இருக்கிறதுனால அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில உங்க வீட்டு பெரியவர்களிடம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம், வாக்குவாதங்கள் செய்து கொள்ள வேண்டாங்க. இது தவிர மிக முக்கியமாக உங்க கருத்துக்கள் எதையுமே நீங்க திணிக்க கூடாதுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் கருத்து திணிப்பு நீங்க செய்யக்கூடாது. அதனால உங்களுக்கு தான் தீமை ஏற்படுங்கிறதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு சூழலிலும் நீங்கள் பொறுமையாக இருந்து உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்தால் உங்களது குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் ரொம்ப அழகாக மாறுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் சில விருந்துகள்ல அல்லது அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் காரணமாக அதுல கொஞ்சம் பிஸி ஆகிட்டு படிப்புல கொஞ்சம் ஆர்வம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவனம் குறையும். அதனுடைய தாக்கம் வந்து தேர்வுகள்ல எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பக்கம் என்ஜாய்மெண்ட்டு விருந்து உபச்சாரங்களை கலந்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் நீங்க படிப்பிலையும் வந்து கவனம் செலுத்துறது முக்கியம். படிப்புக்கு உண்டான நேரத்தை நீங்க கூடுதலாக ஒதுக்கி கொண்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா இருந்தீங்கன்னா இந்த வாரம் மாணவர்களுக்கு சிறப்பான வாரமாக மாறுங்க. இந்த வாரம் என்னென்ன இறை வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் லட்சுமி ஹயக்ரீவரை வழிபட்டு வாருங்கள், உங்க வாழ்க்கை வளம் பெறும். இது தவிர வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சூட்டி வழிபட்டு வருவதும் சிறப்பு வாய்ந்த பரிகாரங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நமது கன்னி டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு தினசரி வீடியோ அப்டேட்ஸ் நீங்க கிடைக்கப்பெற்று rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார புதிய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.